ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நம்ம வந்து இந்த கோடை மழை பெஞ்ச பிறகு நம்ம மல்லி செடியில் மாடி தோட்டத்தில் எப்படி பூத்து குலுங்குதுன்னு பார்க்க வந்திருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இது முக்கியமாக ஃபஸ்ட்டு நான் காட்ட வேண்டியது இதோ. இது பேர் என்னது? மருதாணி செடி. இதோ பாருங்கள், இதோட flower பாருங்களேன், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது வந்து மொட்டாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். இது மாதிரி மொ இது வந்து தான் மொட்டாக இருந்தது, இது மாதிரி பூத்துருக்கு. நான் மருதாணி பூ பார்த்தே பல வருஷங்கள் ஆகுது. ஆகையினால தான் இது ஒரு அதிசயமாக எனக்கு தோணுதுன்னு காட்டுறேங்க உங்களுக்கு. இது பாருங்க, இதுலேருந்து உதிர்க்கிறதெல்லாம் விதையா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்க, எவ்வளோ அழகாக மழை மாதிரி பொழியுது. அப்புறம் இது வந்து ஒரு இருவாட்சி செடிங்க. இப்போ இருவாட்சி செடியிலையும் பூக்கள் பூத்து இருக்கிறதுங்க. அதையும் நம்ம பறிச்சுக்கிட்டே நம்ம வீடியோவில் நம்ம பேசிக்கிட்டே வரலாங்க. இங்கே பாருங்க, இருவாட்சி செடி. இருங்க.